சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நடக்கும் நிகழ்வுகளை எல்லாம் பார்த்து ஒருவித பதற்றத்துடனே இருக்கின்றாய். எல்லாம் நமக்கு எதிராக நடக்கின்றதே, நாம் நினைத்ததை நடப்பதற்கு ஒரு வழியும் நமக்கு தெரியவில்லையே, இது எல்லாம் எங்கே போய் முடியுமோ என்றெல்லாம் ஒருவித மனக்குழப்பத்தோடே இருக்கின்றாய். பதறாதே மனமே, பதற்றத்துடன் தேடும் பொழுது கிடைக்காது. நிதானமாய் திரும்பி பார்க்கையில் கிடைத்துவிடும். வாழ்க்கையும் அப்படிதான். நிதானமாகவே இரு. மனதை அமைதியாகவே வைத்து கொள்ள பழகு. அமைதியின் போதுதான் வாழ்க்கையின் தேடலுக்கு விடை தெரியும். உனக்கு ஒரு விஷயம் தாமதமாகின்றது என்றால் அதனை என்னுடைய அற்புதம் கொண்டு நானே உனக்கு நிறைவேற்றி தரப்போகிறேன் என்று அர்த்தம். அது உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக அமையப் போகின்றது என்று அர்த்தம். பொறுமையுடன் காத்திரு. அதற்கான காலம் வெகு தொலைவில் இல்லை. உறவுகள் தூக்கி எறிந்தால் வருந்தாதே, வாழ்ந்து காட்டு. உன்னை அவர்கள் தேடி வரும் அளவிற்கு நீ வாழ்ந்து காட்டு. இந்த உலகமே உன்னை வெறுத்தாலும், உறவுகள் எல்லாம் உன்னை கைவிட்டாலும், பெற்ற பிள்ளைகளும் பெற்றோர்களும் உன்னை பகைத்தாலும், அக்க பக்கத்தினரவரும் உனக்கு எதிராக மாறினாலும், நண்பர்கள் எல்லாம் உனக்கு துரோகம் செய்து போனாலும் கூட, எப்பொழுதும் உனக்கு ஆதரவாய் இருப்பவன் உன் சாயப்பா மட்டுமே. நான் உன் மனதில் இருப்பது எனக்கு நன்றாக தெரியும். இருந்தாலும் ஒருவித பயத்தோடு கலக்கத்தோடுமே உன் மனம் தவித்து கொண்டிருக்கிறது. உன் மனதில் உள்ள ஏக்கத்தால் தான் நீ பாடாய்படுகிறாய். எல்லோருக்கும் ஆறுதலும் அறிவுரையும் கூறும் நீ மனமுடைய கூடாது மகளே. உன் நிறைவான ஆனந்தத்திற்கு நிச்சயம் நேரம் வரும். சிறிது காலம் பொறுமையாக இரு. உனக்கு ஒரு மாபெரும் அற்புதத்தை நான் நிகழ்த்தி காட்டுவேன். உன் ஒரு துளி கண்ணீரையும் கூட நான் காணாமல் இல்லை. உன்னை என் கைகளுக்குள் இறுக பற்றி இருக்கிறேன். நிச்சயமாக கரை சேர்த்து விடுவேன். கலங்காமல் இரு. உனக்காக படைக்கப்பட்டது உன்னை வந்தே சேரும். கால தாமதமாகலாம், ஆனால் உன்னை வந்தே சேர்ந்துவிடும். நடப்பதையெல்லாம் நினைத்து பயந்து கொண்டு இருக்காதே. உன் துன்பம் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அதை நொடி பொழுதில் நான் அகற்றி விடுவேன். அடிக்கடி கூறிக்கொண்டே தானே இருக்கின்றேன், கடைசி நொடியில் கூட ஆட்டங்கள் மாறும் என்று. உன் அப்பா என்னால் மாற்ற முடியும். என் மேல் நம்பிக்கை இருக்கிறது அல்லவா? அப்பொழுது கலங்காமல் மகிழ்ச்சியோடு இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.